Praise the Lord. தொடக்க நூல் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை பதினெட்டு. ஆண்டவராகிய கடவுள் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. என் ஜெபத்தை தள்ளாமல் விட்டதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விண்ணிலிருந்து எங்களுக்கு உதவி செய்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு மன்னிப்பு அருள்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருள்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. என்னுடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு அஞ்சி நடப்போரை ஆசீர்வதிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தமது மக்களுக்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. மலைகள் போல உயர்ந்து நிற்கும் உம்முடைய நீதிக்காக உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வார்த்தையை அனுப்பி எங்களை குணமாக்குபவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லோருக்கும் நன்மை செய்பவரே, உம்மை நாங்கள் ஆராதித்து உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஐயா, எங்களை ஒன்று கூடி ஜெபிக்க வைத்த கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ சொன்ன இந்த இறை வார்த்தையின்படி சுவாமி, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவரே வாக்குத்தத்தம் பண்ணினவர் நீர் வாக்கு மாறாத உண்மையுள்ள தகப்பன் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் ஐயா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. தன்னுடைய பிள்ளைகளுக்கு வரன் பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோர்கள் ஐயா, இதோ பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தகுந்த துணையை நான் உருவாக்குவேன்னு சொன்னீங்களப்பா. மனிதனுடைய விலா எலும்பை எடுத்து ஒரு மனுஷியை உருவாக்கினீரே ஆண்டவரே. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் செய்கிற தகப்பனே, இதோ நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீர் செய்ய வல்லவர் ஐயா. நாங்கள் சோர்ந்து போகாமல் ஐயா, இதோ என்னுடைய மகனுக்கு, என்னுடைய மகளுக்கு, என் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே வயது கூடிக்கொண்டே போகிறதே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி ஆண்டவரே, இந்த திருமண காரியம் நடக்க வேண்டுமே என்று சொல்லி ஆண்டவரே கவலைப்பட்டு கண்ணீரோடு இருக்கிற என் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த நாளில் ஒரு நிறைய நல்ல ஒரு இறை வார்த்தை கொடுத்திருக்கிறீரப்பா. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை, அவனுக்கு ஏற்ற துணையை நான் உருவாக்குவேன்னு சொன்னீங்களப்பா. அப்பா, நாளில் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதப்பட அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. மனம் இறங்கி ஆண்டவரே தகுந்த துணை நீர் உருவாக்கி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உங்களெல்லாம் கூட சுவாமி. இதோ ஆண்டவர் நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம் அப்பா, எங்களுடைய வாழ்நாட்கள் எதுவுமே இல்லாத காலத்திலேயே எங்களை குறித்து நீங்கள் முன்குறித்து வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. பரலோகத்தில் நிச்சயிக்கப்பட்ட அந்த திருமண காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய் ஆண்டவரே, எங்களுக்கு விசேஷித்த ஞானத்தை தரும்படியாய் ஆண்டவரே, முன்மதியை தரும்படியாய் உடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி இயேசுராஜா, எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஏற்ற துணையை நீர் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரக்கம் செய்யுங்கப்பா, தயவு செய்யுங்க ஆண்டவரே. அப்பா அப்பா கவலையோட கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் இரக்கம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மனம் இறங்குங்க ஆண்டவரே, மனம் இறங்கும்படியாய் ஆண்டவரே இயேசுராஜா நீங்கள் உதவி செய்யும்படியாய் அப்பா, இரக்கம் செய்யும்படியாய் ஆண்டவரே இயேசுராஜா, நாங்கள் எதை நாங்கள் தேர்ந்து கொள்வது என்று சொல்லி பலதரப்பட்ட குழப்பங்களோடு இருக்கிற பிள்ளைகளை உடைய கரத்தில் விட்றப்பா. இந்த வரன் சரிதானா, இந்த வரன் ஆண்டவருக்கு உகந்ததுதானா என்று சொல்லி ஆண்டவரே அப்பா குழப்பத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் தாமே ஒரு தெளிந்த புத்தி, தெளிந்த ஞானம், தெளிந்த அறிவை கொடுத்த ஆண்டவரே சரியான அந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய அந்த ஆற்றலையும் பலனை நீர் தரும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுராஜா உம்மை முன் நிறுத்தி அவங்க செய்யும் போது ஆண்டவரே என் தேவனே இயேசுராஜா எல்லாவற்றிலும் ஆண்டவரே நாங்கள் ஜெபித்து ஜெபித்து ஜெயம் எடுத்த ஆண்டவரே அப்பா நாங்கள் செய்கிற கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வாதம் கட்டளையிடும்படியாய் ஆண்டவரே இயேசுராஜா அப்பா இந்த நாளில் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்காக நாங்கள் எல்லோரும் இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுராஜா அவங்களுக்காக பரிந்துரைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஏற்ற காலத்தில் ஏற்ற துணையை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் குடும்பத்தை பலுகி பெருக பண்ணும்படியாய் உடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க. இந்த நாளை எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே யார் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளோடு இந்த நேரத்தில் ஐயா உடைய பாதப்படல அமர்ந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் ஒரு மன நிறைவை தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் எடை கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.